இறைவனுடைய மாபெரும் கிருபையால் ஒரு கடற்கரை கிராமமான இந்த செந்தலைப்பட்டினத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்குமான ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு 10ஆம் ஆண்டு நிறைவு விழா, அரசு பள்ளிக்கூடங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா எனும் முப்பெரும் விழாவை இந்த கிராமத்து மக்கள் மிக சீரும் சிறப்புமாய் இந்த மண்ணில் நடத்துவதற்கு நல்வாய்ப்பை தந்து இதுவரை நமக்காக வருண பகவானை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய இறைக்கு நன்றி செலுத்தியவனாக, அசலான நோக்கம் இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை விபத்துக்களாலும் அவசர தேவைகளுக்காகவும் அவசர ஊர்தி என்று சொல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் 10 ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களினுடைய வரப்பிரசாதமாக 1000த்திற்கும் மேற்பட்ட உயிர்களை காத்து நின்ற ஒரு காவலாளியாக செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கம் துவங்கப்பட்டதிலிருந்து இன்று வரை மிக சிறப்பாக செயலாற்றி வந்திருக்கின்றது. அதில் மேம்படுத்தப்பட்ட ஒரு அவசர ஊர்தியை இன்றைய நிலையில் நாம் இந்த அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் அர்ப்பணிக்க இருக்கின்றோம். நிகழ்வில் வந்து சிறப்பித்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களையும் வர இருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களையும் வரவேற்பதற்காக செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கத்தினுடைய ஆலோசகர் அருமை தம்பி என்னுடைய மாணவர் எப் முகமது மீராஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கம் நடத்தும் முப்பெரு விழா 10ஆம் ஆண்டு நிறைவு விழா அனைத்து சமுதாய மக்களுக்காக ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு மற்றும் அரசு பள்ளிகளுக்கு நலத்திட்ட வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் ஏ ஜாபர் அலி, தலைவர், செந்தலைப்பட்டினம் பொதுநலச் சங்கம். முன்னிலை வகிக்கின்ற ஜமாத்தார்கள் மற்றும் பொதுநல சங்க நிர்வாகிகள்.
ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு சிறப்புரையாற்ற இருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களே, நமது நாடாளுமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு சா. முரசொலி எம்பி அவர்களே, நம் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மதிப்புமிகு பிரியங்கா பகுஜாம் அவர்களே, தொழிலாளர் மருத்துவத்துறை செயலாளருமாகிய மதிப்புமிகு டாக்டர் ஜெய ராமமூர்த்தி அவர்களே, காவல் கண்காணிப்பாளர் மதிப்புமிகு ராஜாராம் டிபிஎஸ் அவர்களே, நாம் மண்ணின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாண்புமிகு என் அசோக்குமார் எம்எல்ஏ அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மதிப்புமிகு எம் தமீம் அன்சாரி எம்எல்ஏ அவர்களே, திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு க. மாரிமுத்து அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தர இருக்கின்ற காவல் துணை கண்காணிப்பாளர் எம் ரவிச்சந்திரன் அவர்களே, தமிழ்நாடு மீனவ நலவாரியத்தினுடைய உதவி தலைவர் மாமா ஏ கே தாஜுதீன் அவர்களே, மணமேல்குடிய எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் இ ஏ கார்த்திகேயன் அவர்களே, மணமேல்குடி எக்ஸ் ஒன்றிய தலைவர் சீனியர் என்கின்ற எஸ் எம் முகமது அப்துல் அவர்களே, டத்தோ அல்ஹாஜ் ஏ அப்துல் அஜீஸ் அவர்களே, டிஜிஎல் நிறுவனத்தினுடைய தலைவர் எல் தாவூது கனி அவர்களே, இந்திய ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய சேர்மன் மரைக்கா கே இத்ரிஸ் அகமது அவர்களே, கிரசன்ட் பிளட் டோனர்ஸுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கே சையது முகமது கபீர் அவர்களே, உறவு ட்ரஸ்டினுடைய நிறுவனர் எம் காலித் முகமது அவர்களே, விஜய் மருத்துவமனையினுடைய தலைவர் டாக்டர் பி முத்து MS அவர்களே, தர்சன் மருத்துவமனையுடைய தலைவர் டாக்டர் ஆர் நீலகண்டன் MS அண்ணன் அவர்களே, வட்டார மருத்துவ அலுவலக அழகிநாயகபுரம் டாக்டர் ராமலிங்கம் MPS அவர்களே, டாக்டர் ஜே முகமது நூருல் அப்ரார் MD அவர்களே, நம் மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் இலக்கியா நெப்போலியன் அவர்களே, எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ரஹமத்துல்லா அவர்களே, நம் ஒன்றிய கவுன்சிலர் க சையத் முகமது அவர்களே, நன்றி ஆற்றிருக்கும் செயலாளர் எஸ் ராவுத்தர் அவர்களே, அனைவருக்கும் செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்க சார்பாகவும் ஜமாத்தார்கள் சார்பாகவும் வருக வருக வரவேற்றவனாக.
யதார்த்தத்தின் வடிவாய் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய தம்பி மீராசா அவர்களுக்கு மனமார்ந்த அன்பும் நன்றியும். நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக செந்தலைப்பட்டினம் மொஹல்லாவினுடைய மூத்த நிர்வாகிகள் ஐவர் மேடையில் வீற்றிருக்கின்றார்கள். ஐவரில் இருவர் தங்கள் ஜமாத்திற்கு உட்பட்ட பொதுநல சங்கத்தின் சார்பாக நடந்தேற இருக்கின்ற இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா குறித்து தங்களுடைய வாழ்த்துரையை வழங்க அன்போடு இசைவு தந்திருக்கின்றனர். அந்த வகையில் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஜமாத்தினுடைய மூத்த அறங்காவலர் மதிப்புமிகு அப்துல் வஹாப் அவர்களை அன்போடு வாழ்த்துரையாற்ற அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கம் நடத்தும் முப்பெரு விழா அழைப்புதல் 10ஆம் ஆண்டு நிறைவு விழா, அனைத்து சமுதாய மக்களுக்காக ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா, அரசு பள்ளிக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா மிக சிறப்பாக துவங்க இருக்கும் வேளையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் அசோக் குமார் அவர்களே, மரியாதைக்குரிய டாக்டர் ராமலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய ஏ.கே. தாஜுதீன் அண்ணன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற டாக்டர் பெருமக்களே, ஜமாத் பொறுப்பாளர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஜாஃபர் அலி பொதுநல சங்க தலைவர் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய முகமது மீராசா ஆலோசகர் செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கம் அவர்களே, நன்றியுரையாற்றக்கூடிய ராவுத்தர் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவுமுத்துல்லா அவர்களே, மரியாதைக்குரிய தம்பி கவுன்சிலர் சையது அகமது அவர்களே, நமது ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஒரே நாட்டை சார்ந்த மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குலாம் கனி ஆசிரியர் அவர்களே, அண்ணன் ஷேக் அப்துல்லா அவர்களே, மரியாதைக்குரிய திருவத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் முரளி அவர்களே, காவல்துறை சார்பாக சிறப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தர வந்திருக்கும் மரியாதைக்குரிய சப் இன்ஸ்பெக்டர் மனோஜ்குமார் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் LKT அவர்களே, மற்றும் அனைத்து ஊர்களிலிருந்தும் வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த விழா சார்பாகவும் ஜமாத் சார்பாகவும் வரவேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி தர ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரத்தின சுருக்கமாக தன்னுடைய வாழ்த்துரையை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியவாளர் அவர்களுக்கு அன்பும் நன்றியும். தொடர்ந்து மற்றொரு ஜமாத்தினுடைய மூத்த நிர்வாகி முகமது மீராசா அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
இங்கு இந்த முப்பெரு விழாவில் ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா மிக சிறப்பான ஒன்று என்று நான் கூறிக்கொள்கின்றேன். அது சமயம் 10 ஆண்டுகள் இங்கு ஆம்புலன்ஸ் வச்சு நிர்வாகம் செய்திருந்தோம். ஜமாத் அதுக்கு நிறைய ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். நிறைய கசப்பான அனுபவங்களும் ஆம்புலன்ஸினால் அனுபவித்த அனுபவமும் எங்களுக்கு உண்டு. இருந்தும் அனைத்து மக்களுக்கு இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா என்றுதான் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் அனைத்து மக்களுக்கும் உதவி செய்திருக்கிறோம். அதனால் கசப்பான உணர்வுகளையும் நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம். ஆகவே சுத்து வட்டாரத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த ஆம்புலன்ஸ் சேவைக்கு அரியதொரு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை கேட்டுக்கொண்டு ஜமாத்து சார்பாகவும் பொதுநல சங்க சார்பாகவும் நான் மீண்டும் ஒரு முறை உங்களிடம் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. மற்றொரு ஜமாத் நிர்வாகி கண்ணியவாளர் மரியாதைக்குரிய ஹமீது சுல்தான் அவர்களை அன்போடு வாழ்த்துரையாற்ற அழைக்கின்றேன்.
அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும், அனைவருக்கும் வணக்கம். செந்தலைப்பட்டினம் பொதுநலச்சங்கம் நடத்தும் முப்பெரும் விழா அழைப்புதல் 10ஆம் ஆண்டு அனைத்து சமுதாய மக்களுக்காக ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா, அரசு பள்ளிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு சிறப்புரை ஆற்ற வருகை தரும் கோவி செழியன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி அவர்களே, பிரியங்கா அவர்களே, மாவட்ட ஆட்சி தஞ்சாவூர் ஏ ராமமூர்த்தி அவர்களே, இயக்குனர் தொழிலாளர் மருத்துவத்துறை சென்னை ராஜாராம் டிஎஸ்பி அவர்களே, காவல் கண்காணிப்பாளர் மாண்புமிகு பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அன்பிற்கும் பாசத்துக்குரிய அண்ணன் அசோக்குமார் அவர்களே, தமீம் அன்சாரி அவர்களே, தலைவர் மனிதநேய மக்கள் கட்சி மாண்புமிகு மாரிமுத்து அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திருத்துறைப்பூண்டி, இங்கே தலைமை தாங்கும் பொதுநலச்சங்கம் தலைவர் அருமை தம்பி அப்துல் ஜபார் அவர்களே, ஜாபர் அலி அவர்களே, தலைவர் செந்தலைப்பட்டினம் பொதுநலச் சங்கம். வரவேற்புரை ஹெச் முகமது மீராசா ஆலோசகர் செந்தலைப்பட்டினம் பொதுநலச் சங்கம். முன்னிலை ஜமாத்தார் அவர்களே, பொதுநலச் சங்க நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் அன்பான வார்த்தையும் கூற சில ஆசைப்படுகிறேன். நீங்களெல்லாம் பல நாளாக கஷ்டப்பட்டு இந்த அர்ப்பணிப்பு பொதுநலச் சங்கத்தின் சார்பாக இந்த ஆம்புலன்ஸ் வாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறீர்கள், என்ன சிரமப்பட்டு இருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு ஊருக்கு தெரியும், எங்கள் ஜமாத்தார்களுக்கு தெரியும். இந்த அர்ப்பணிப்பு விழாவிலே நீங்கள் எல்லாம் ஒரு பாடுபட்டு கஷ்டப்பட்டு அனைத்து மத ஜமாத்த அனைத்து மக்களுக்காக இந்த பாடுபட்டு இந்த ஆம்புலன்ஸை அர்ப்பணிப்பாக கொடுத்த உங்களை நாம் ஜமாத்து மூலமாக நன்றி சொல்லி.